யாழ்ப்பாணத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு தீவு. இந்த தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பெருநாள் நடந்து கொண்டிருக்குது.
தற்பொழுது நீங்கள் யாழ் குருசடி தீவு புனித அந்தோணியாருடைய திருப்பதியிலே நிற்கின்றீர்கள்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மண்மூடையெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சிருப்பாங்க நிற்கிறீங்க பாருங்கள். தான் வந்துக்க பாருங்க, அந்தோணியார் கூடு சுத்துது பாருங்க. சரி, முதல் சிக்கன் நான் எடுத்து சாப்பிட்றேன். ஓகே, நல்ல சர்பத் கொடுக்குறாங்க பாருங்க. யாழ்ப்பாணத்துக்கு அருகில் இருக்கிற ஒரு தீவு. இந்த தீவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பெருநாள் நடந்து கொண்டிருக்குது. பாருங்க, கொடி எல்லாமே இதில் ஏற்றப்பட்டிருக்கு. இதில் வந்து பெருநாள் நடக்குது பாருங்க. எங்கே நடக்குதுன்னு பாருங்க, அந்த தீவில் நடக்குது பாருங்க. இப்போ நாங்கள் அந்த தீவுக்கு தான் போக போகிறோம். அதுவும் ஒரு அந்தோணியர் கோயில்லாம். வாங்க, அங்கே எப்படியான இதெல்லாம் இருக்குன்றதை நாங்கள் போய் பார்ப்போம். சரிதானே? இது பாருங்க, எவ்வளோ பைக்குகள் மோட்டார் பைக்குகள் எல்லாம் நிற்கிது. வாங்க, நாங்களும் போய் பார்ப்போம். பிரியாணி எல்லாம் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க. அங்கே நிற்கிற பக்தர்களுக்கு கொடுக்கறதுக்கான பிரியாணி. பகுதியிலிருந்து அந்த பகுதியிலேருந்து இப்போ நாங்கள் அந்தோணியார் கோயில் இறங்குதுறைக்கு வந்துட்டோம். இந்த இறங்குதுறை எல்லாமே வந்து இப்போ தான் அடிச்சிருக்காங்க பாருங்கள். டெம்பரியாக தான் இறங்குதுறை எல்லாம் அடிச்சிருக்கு. தண்ணிக்குள்ளால தான் நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், கடலுக்குள்ளேயே மண் மூட்டி அடித்து. உண்மையிலே இப்படியான கோயில்கள் இப்படியான இருக்கைகள் இதுகளுக்குள்ள இறங்குதுறையில் அமைக்கிறது நல்லது. இது பாருங்கள், தண்ணிக்குள்ளாலேயே நடந்து போகிறோம். யாழ்ப்பாணத்து பக்கத்தில் இருக்கிறேன் நான். எனக்கு இன்றைக்கு தான் வரக்கூடிய சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு. வாங்க போய் பார்ப்போம் உள்ளுக்கு கோயில் எப்படி இருக்குன்னு. இந்த படகு சேவை எல்லாமே வந்து இலவசம்தான், யாருக்குமே எந்தவித கட்டணமும் இல்லை. யாரும் இலவசமாகவே வரலாம். இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மண்மூடையெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு அடிச்சிருப்பாங்க நிற்கிறீங்க பாருங்கள். இப்போ இதுகளுக்கான சரியான இறங்குத்துறையில் இந்த அரசாங்கங்கள் அமைச்சு கொடுக்கணும். இப்படியான ஒரு சின்ன சின்ன வேலையிலே இந்த அரசாங்கம் செய்யாத அரசாங்கங்கள் என்ன தான் செய்ய போகணும்னு தெரியலை. இங்கே பாருங்க, இவ்வளோ படகு நிற்கணும் பாருங்க, எவ்வளோ படகு நிற்கி பார்த்தீங்களா? நல்லா ரிங்ஸ் கரை படுது பாருங்க.
இந்த பாருங்க, நல்ல ரிங்ஸ் கிடைக்கிறாங்க. இப்போ நான் கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வந்து செய்வோமாங்க. முன்னுக்கு இருக்கிறார் பாருங்க அந்தோனியர். டைமுக்கு தான் வந்துக்க பாருங்க. அந்தோனியர் கூடு சுத்துது பாருங்க.
பக்தர் வெள்ளம் பெருகி வரும் தென்றல் பாடுதையா, தென்றல் பாடுதையா, தென்றல் பாடுதையா. அமைதியாயிருங்கள். பின்வரும் இரக்கமாக எங்களை பாரும். கன்னி மரியாயே, தயவால் பிரகாசிக்கவும் உதவி புரியும். மின்னுவதெல்லாம் பொன்னென்று நம்பி தம் வாழ்வை சீரழிக்கும் இளையோர் தம் வாழ்வை மாசற்றதாக காத்து இளமை பருவம் இறைவன் நமக்கு தந்த கொடை என்பதை உணர்ந்து நல்வாழ்வை நல்வாழ்வாக அமைத்துக் கொள்ளவும் ஏற்ற வாழ்க்கை துணை பெற்று வாழ்வில் கரை சேரவும் வழி சொல்லி தாரும் புனிதரே. கேட்போருக்கெல்லாம் வாரி வழங்கும் தயக்கடலே, கோடி புதுமைகளின் நாயகனே, பல்வேறு தேவைகளுடன் அழகிய உம் திருத்தலம் நாடி வந்திருக்கும் பிற சமய சகோதரர்களின் தேவைகளை நிறைவாக்கி கொடுத்தருளும். உம் தொழில்துறைகள் சிறக்கவும் தொழில் வாய்ப்புகள் பெருகவும் எம் கடல் ஆசீர்வதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் உயரவும் வறுமை நீங்கவும் துன்பங்கள் மறையவும் துயரங்கள் மாறவும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வமுடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தருளும்.
விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் நாங்கள் உதவியாக இருக்க செய்தருளும். சிறையில், தனிமையில், நோயில், துன்பத்தில் இருக்கிறவர்களை ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ பயத்தையும் நல்லொழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தருளும். மரண தருவாயில் இருக்கின்றவர்களை தேற்றியருளும். கடைசியாக எம் அன்பார்ந்த புனிதரே, உம் திருப்பாதம் கையேந்தி நிற்கும் எங்கள் மேலும் எங்கள் குடும்பங்கள் மேலும் எமக்குள்ள யாவற்றின் மேலும் எம் தொழில்துறைகள் மேலும் பிற சமய சகோதரர்கள் மேலும் உம்முடைய நிறைவான ஆசீர்வாதங்களை பொழிந்தருள்வீராக. ஆமென்.
உங்களுக்கு பாதுகாவலும் துணையுமாக புனித அந்தோணியாரே, புனிதரே, ஆசீர்வாதம் தந்தருளும் பிதாவே, அல்லலெல்லாம் எம்மை விட்டு நீங்க ஆசீர்வாதம் தந்தருளும்.
தயவுசெய்து எல்லோரும் உங்களுடைய இடங்களில் அமர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான இந்த விருந்து இப்பொழுது பரிமாறப்படுகின்றது. தயவுசெய்து அங்கே யாரும் அங்கே விருந்து கொட்டிலுக்கு போக வேண்டாம். எல்லாரும் இங்கே உள்ளுக்கு வந்திருங்கள்.
நீங்க பயங்கர மோசம் வேணே. சாப்பாட்டுலேருந்து சர்பத்து எல்லாமே இருக்கு, சட்டப்படி இருக்கு. இப்போ நாங்கள் சர்பத் குடிப்போம். இங்க பிரியாணி சிக்கன் என்ன அண்ணாக்கு இந்தியாவில் இறால் பிரியாணி கொடுக்க போகிறாங்க பாருங்க. இங்கால ரிங்ஸ் இருக்குது, அங்கால சர்பத் இருக்குது. உங்களுக்கு வேண்டிய உணவுகள் எது வேணுமென்னாலுமே உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம்.
மக்களுக்கு மன்றாடுகின்றோம். நிறைவையும் மகிழ்வை தர வேண்டும் என்றும் தூய அந்தோணியாருடைய பரிந்துரை இவர்களுக்கு நிறைவாழ்வினை மன்றாடுகின்றோம். நாம்
சாமி எல்லாம் லைன்ல நில்லுங்களா,
ஞானராஜ் அண்ணா கவனி
லைன்ல நில்லுங்களா. ஏய் கயிறு கயிறு கயிறு. ஏய் சாமி குடுக்காங்க, நீங்க பின்னுக்கு தள்ளி வைங்க, நீங்க பின்னுக்கு தள்ளி வைங்க. எவ்வளவு தூரம் கயிறு போகுதுன்னு பாப்போம்.
பிடிச்ச உடனே உடனே பிரியாணி வாங்கிட்டீங்க. சரி, முதல் சிக்கன் நான் எடுத்து சாப்பிட்றேன்.
எப்படி சாப்பாடு?
ம்
நாங்கள் வந்து இதில் இப்போ பிரியாணி சாப்பாடு கூட வருது பாருங்க. சிக்கன்
சிக்கன்
சிக்கன் பிரியாணி கூட வருது பாருங்க. சாப்பிட போகிறோம்.
வேண்டிய அளவு இருக்கு, வேண்டிய அளவு இருக்கு. ஆஹா, இன்னைக்கு சனிக்கிழமை தான் எல்லாரும் படியாக சாப்பிடலாம். ஞானராஜ் ஆமா சாரி, ஐயோ மணிதான் இருந்தாலும். ஓகே, நல்ல சர்பத் கொடுக்குறாங்க பாருங்க. சர்பத்துலேருந்து சாப்பாட்டுலேருந்து முழுக்கிழமை வேறு லெவலில் இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன் இன்றைக்கு. இந்த முறை இவ்வளோ மக்கள் வந்துக்காங்க பாருங்க. ஒரு தீவுக்குள்ள ஒரு மக்கள் அன்றைக்கு அப்பா பாருங்க. அந்த நோயில் திருவிழா முடிஞ்சது. இப்போ வந்து மக்களுக்கான சாப்பாடுகள், அவர்களுக்கான குடிபானங்கள் எல்லாம் வழங்கப்பட்டு கொண்டிருக்கு பாருங்க. உண்மையில இவ்வளோ மக்களா அப்பா, பார்க்கவே மேலே பிரமிப்பா இருக்கு. அண்ணன் சொன்னா நான் ரெண்டு கப்பு. ஓகே, மக்கள் அடி வர்றாங்க.
ஐயோ இல்லை விட்ட பண்ண எடுங்க எடுங்க ஒட்டடுங்க எடுங்க. இதெல்லாம் ப்ரோக்ராம்லாம் பார்க்குறேன். சரி நன்றி. ஒன்று எடுங்க, ஒன்று குடிங்க. வேணுங்களா? அப்படியா, நன்றி. இதை குடிங்க, கொண்டு குடிச்சிங்களா? சரி. அப்பா எவ்வளோ சாப்பாடுகள் கொடுக்குறாங்க பாருங்க. வேண்டிய அளவு, வேண்டிய அளவுக்கு சாப்பாடு இருக்கு உண்மையில. இங்கே பாருங்க எவ்வளோ மக்கள் வந்திருக்காங்க. அப்பா யாழ்ப்பாணத்துல இருந்தா நான் இது வரைக்கும் வராம இருந்திருக்கிறேனே பாருங்களேன். இந்த பகுதியில தான் வந்து என்ன மக்கள் கூடுதலாக. ஓகே, என்ன என்ன சாப்பிட்டீங்களா? ட்ரிங்க்ஸ் குடிக்கிறீங்களா? இது பண்ண சரி, அப்போ அங்கே போகிறேன் நான். அப்பாடி எங்க இதில் எந்த ஒரு ஆள் இருந்து சாப்பிட்டோன்னு தான் நாளை காணையில். சாப்பிடுங்க, என்ன ட்ரிங்க்ஸ் குடிங்க. குடிடா, குடி குடியேண்டா, வேண்டாம். ஆமா எந்த ஆளை காணையிலே ஒருத்தன் வந்தானே. என்ன இல்லையா? Chicken fried rice, chicken roll fried rice, அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சாப்பாடுகள், சர்பத்து, ரிங்ஸு, தண்ணி எல்லாமே வேண்டிய அளவு கொடுத்துட்டு இருக்காங்க பாருங்க.
உன்னை நாடி நாளும் உன்னை தேடி துன்பத்தை நீந்தவன் மனம் படைத்தேன்.
தற்பொழுது நீங்கள் யாழ் குருசடி தீவு புனித அந்தோணியாருடைய திருப்பதியிலே நிற்கின்றீர்கள். இந்த தீவானது 1943ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது என்ற வரலாறு உண்டு என்பதை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன். எங்களுடைய தீவகத்துக்கான இந்த பாலம் அமைப்பதற்கு முன்னதாக இந்த கடல்வழி பாதை தான் தீவகத்தோடு இணைக்கின்ற ஒரு பாலமாக இருந்தது. எனவே இங்கே பயணம் செய்கின்றவர்களும் இந்த பகுதியிலே தொழில் செய்கின்றவர்களும் எப்பொழுதும் இங்கே தங்கி அவர்கள் ஓய்வெடுத்து தங்களுடைய பணிகளை, தங்களுடைய தொழில்துறைகளை சிறப்பாக செய்து வருகின்றவர்கள். பிற்பட்ட காலத்திலே இது இந்த குருசடி தீவிலே இங்கே தங்கியிருக்கின்ற எங்களுடைய மக்கள் இங்கே ஒரு ஆலயம் அமைய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அதன் பிரகாரம் அமரர் இசிதோர் அவர்களுடைய முயற்சியினால் ஒரு குருஸ் ஒரு மரம் ஒன்று முன்னா நடப்பட்டது. அதனால் தான் இதை குருசடி தீவென்று அழைக்கின்றார்கள். அவை அந்த தீவு பகுதியிலே இங்கே கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற புனித அந்தோணியாருடைய சிறப்பான பரிந்துரையை பல மக்கள் பெற்று வருவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு வருடத்திலே ஒவ்வொரு வருடமும் தவக்காலத்தின் மூன்றாவது சனிக்கிழமை இங்கு இந்த திருநாள் கொண்டாடப்படுகின்றது. இங்கு பலவிதமான பக்தர்கள், எங்களுடைய பரலோகமாத ஆலய மக்கள், நிக்லார் ஆலய மக்கள், இன்னும் மண்டதீவு, வேலணை, ஆனைக்கோட்டை, நாவாந்துறை, சவக்காடு, மானிப்பாய் போன்ற பகுதிகளிலிருந்து பெருந்திரளான மக்கள் இந்த திருவிழாவுக்கு வருகை தந்து புனிதருடைய ஆசியை நிறைவாக பெற்று செல்லுகிறதை நாங்கள் கண்கூடாக காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஒரு அழகான தீவு. இந்த தீவிலே இந்த ஆலயம் அமைந்திருப்பது மிகவும் ஒரு சுவாரஸ்யமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே இந்த ஆலயத்துக்கு வாருங்கள், தரிசியுங்கள், புனிதருடைய ஆசி பெறுங்கள். நன்றி.